ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பாக்கியலட்சுமி சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் செல்லியே பாக்கியா அவங்க எடுத்த கேன்டீன் ஆர்டரை ரொம்பவே சிறப்பாக செஞ்சு முடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க முதலீடு பண்ணதை விட அதிகமான லாபமே அவங்களுக்கு கிடைக்குது. அதனால எல்லா வேலையுமே முடிச்சுட்டு ரொம்பவே டயர்டாக வீட்டுக்கு வர பாக்கியாவை பார்த்த ஈஸ்வரியும் பாக்கியா கிட்ட ரொம்பவே மனசு திறந்தன மாதிரி, பாக்கியா நீ எந்த காரியத்தை செஞ்சாலும் அதை நல்லபடியாக முடிப்பேன்னு எனக்கு இப்போ நம்பிக்கை வந்துருச்சுமா. இதுக்கு முன்னாடி உன்னை நம்பாம உன்னை திட்டினதுக்கு என்ன தயவு செஞ்சு மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்ட பாக்கியாவும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. பக்கத்துல இருந்த எழிலோ எல்லாரும் முன்னாடியுமே பாக்கியாவை பத்தி பெருமையா பேசுற மாதிரி, இதுக்கு முன்னாடி அம்மா வாங்கின ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கடனை அம்மா ரொம்ப ஈஸியாவே தீர்த்துருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு நிறைய லாபம் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த கேட்டரிங் ஆர்டர் மூலியமா அவங்களுக்கு நிறைய ஆர்டர் வந்திருக்கனால இனிமே அவங்களுக்கு பண பிரச்சனையே கிடையாது. ஆனா என்ன, அவங்களுக்கு டைமே இருக்க போறதில்ல இதுக்கப்புறம். ஏன்னா அவங்க கேட்டரிங் ஆர்டர்ல ரொம்பவே பிஸியா இருக்க போறாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷத்தோட பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டுட்டு வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஆனா இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க கோபியோ ரொம்பவே வயித்தெரிச்சலோட இந்த பாக்கியா எதிலையுமே ஜெயிக்க கூடாதுன்னு நினைச்சா அவ பாட்டுக்கு முன்னேறி போயிட்டே இருக்கான்னு சொல்லிட்டு ரொம்பவே கடுப்போட எண்ணிட்டு இருக்காங்க. ஆனா பாக்கியா இப்படி முன்னேறி போறதை பாக்குற ராதிகாவோ ரொம்பவே மனசு திருப்தியோட அவங்க கிட்ட வந்து வாழ்த்து எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா பாக்கியாவோ எல்லார்கிட்டயுமே நார்மலா பேசிட்டு அவங்க பாட்டுக்கு கிச்சன்ல போய் தனியா உட்காந்து ரொம்பவே சோகமா எதையோ பத்தி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனா அப்ப பார்த்து கிச்சனுக்கு வந்த ராதிகாவும் அவங்க கிட்ட என்னாச்சு, எதுக்காக இப்படி சோகமா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு மெதுவா போய் பேச ஆரம்பிச்சு பாக்கியாவுக்கு அப்படி என்னதான் மன கஷ்டம்ன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டது மூலியமா தான் பாக்கியா சொன்னதுக்கு அப்புறமா தான் ராதிகாவுக்கு தெரிய வருது அமிர்தாவோட முன்னாள் கணவர் இன்னுமே உயிரோட தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க இன்னும் ரெண்டே நாள்ல பாக்கியா மட்டும் எந்த முடிவுமே சொல்லலைன்னா அவங்க டைரக்டா வீட்டுக்கே வந்து பிரச்சனை பண்ணுவாங்கன்ற விஷயமும் உடனே இதனால ஷாக்கான ராதிகாவும் பாக்கியா கிட்ட இந்த மாதிரி ஒரு பிரச்சனை அமிர்தாக்கு வரும் நான் யோசிச்சு கூட பார்த்தது இல்லையே, இந்த பொண்ணுக்கு மட்டும் இந்த உண்மை தெரிஞ்ச எவ்வளவு கஷ்டப்படுவான்னு சொல்லிட்டு மனசு வருத்தத்தோட பேசுனது மட்டும் இல்லாம, ஆனாலும் நமக்கு இப்ப டைம் இல்லாததுனால நம்ம சீக்கிரமா கணேச பத்தின உண்மையை அமிர்தா கிட்டயும் எழில் கிட்டயும் சொல்லி ஒரு முடிவு எடுத்தாதான் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காண முடியும். அப்படி இல்லாம கணேஷ் மட்டும் டைரக்டா வீட்டுக்கு வந்து கோபியோட அம்மா கிட்ட இதை பத்தி பேசிட்டாங்கன்னா கண்டிப்பா கோபியோட அம்மா எழிலையும் அமிர்தாவையும் பிரிக்கதான் வாய்ப்பு இருக்கு. அதனால கூடிய சீக்கிரம் நம்ம இந்த உண்மையை எழில் கிட்டயும் அமிர்தா கிட்டயும் சொல்லிட்டு கணேஷ் கிட்ட இதை பத்தி பேசுறதா சரியா இருக்கும்னு சொல்லி சொல்லிடவே உடனே இதை கிட்ட பாக்கியாவும் அதுவும் கரெக்டா தான் இருக்கும்னு சொல்லிட்டு இந்த உண்மையை எழில் கிட்டயும் அமிர்தா கிட்டயும் ரெண்டு பேருமே சேர்ந்து சொல்றதுக்காக போறாங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், கணேஷ் உயிரோட இருக்கிறது அமிர்தாக்கு மட்டும் தெரிஞ்சா அவங்க என்னதான் முடிவெடுப்பாங்க, யாரை தான் சூஸ் பண்ண போறாங்க, எழில் கூட வாழ போறாங்களா, அப்படி இல்லைன்னா கணேஷ் கூடயே சேர்ந்து போறேன்னு சொல்லிட்டு எழில விட்டுட்டு போயிடுவாங்களா, அடுத்து என்னதான் நடக்க போகுது, அடுத்து பாக்கியா எழிலோட வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக என்னதான் பண்ண போறாங்க, இது எல்லாத்தையுமே நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.